Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க. அதுதான் அரிசி மாவை வச்சு வடை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அரிசி மாவு வடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதும் நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடாக தேவையில்லை, தண்ணி வெது வெதுப்பாக இருந்தால் போதும். இப்போ அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கெட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிட்டே வருது மாவு. நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ கையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக செய்கிற வடை மாதிரியே ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து கையில் இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு தட்டிக்கோங்க. இப்போது விரலை வச்சு நடுவில் கொஞ்சமாக ஓட்டை போட்டுக்கோங்க. நல்லா ஷேப்பாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச அரிசி மாவு வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவும் நம்ம வடை செஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான அரிசி மாவு வடை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.